நாளைக்கு வந்து எடிட்டர் Siva-க்கு வந்து முப்பதாவது வயசு ஸ்டார்ட் ஆகுது, தேர்ட்டித் பர்த்டே. ஸோ அதை தான் இல்லை இப்போ பாருங்க கார் என்ன இருக்குன்னு.
பிஞ்சு போயிரு செருப்பு.
என்ன பண்ற பாய்?
போய் பஞ்சர் ஓட்டிட்டு வந்துடுறேன்.
பஞ்சர் ஓட்ட போறியா?
காரு ஒரு முப்பது பஞ்சர் ஆயிருச்சு.
முப்பது பஞ்சர் கார்ல. எப்படிரா இருக்கு? டிஃப்ரெண்டா இல்ல? உன்ன மாதிரியே வினோதமா இருக்கு. இப்படி ஒரு கிளைமேட், ஏதோ அந்த தீய சக்தி இருக்க ஒரு ஊருக்குள்ள போற மாதிரி படத்துல எல்லாம் காட்டுற மாதிரி இருக்கு. அப்படியே சிவா கையில பிடிக்க முடியல, ஜாலியில குதிக்கிற.
ஏண்டி என்னடி இருக்கு எனக்கு இங்க ஜாலியில குதிக்கிறதுக்கு?
அப்போ உங்க அம்மா சொல்லுவாங்க, அப்ப இங்க வீட்டுக்கு வர்றது ஜாலி இல்லையான்னு.
அது ஹாப்பி தான்.
ஆ, அதைத்தான் சொல்றேன், நீ எப்படி சொன்னாலும் மாட்டுவ.
நான் என்ன பாவம் செய்தேன்?
ஓகே, வந்து சேர்ந்தாச்சு. போங்க, வலது காலை வச்சு போங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு? ஆள் இல்லாத வீட்டுக்குள்ள யாரோ ரெண்டு பேர் சேர்ந்து புகுந்து.
மணக்குது. ஓகே, சாப்பாடு இருக்கு.
ம்
நேற்றுக்கு வச்ச பருப்பு, முந்தா நேற்று வச்ச ரசம், அவ்வளோதான்.
நேத்தி மணக்குது நீங்களே சிவகுமார். Welcome guys, welcome back to Prashanya Siva channel. அப்பா ரொம்ப நாள் கழிச்சு இப்போ வீடியோ வந்து இப்போ வந்திருக்கு. இன்னைக்கு என்ன வீடியோனா, நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. நம்மளோட எடிட்டர் சிவா உங்களுக்கு வந்து அட பாவி, எடிட்டர் சிவா உங்களுக்கு வந்து பர்த்டே வருது போது. ஸோ அதுக்காக வந்து இப்போ வந்து நம்ம திருப்பூர் போக போகிறோம். இங்கே பார்த்தீங்களா?
அயன் அப்பயாச்சும் ஒல்லியாது.
ஆ போடா. அதுதான், ஏன் நீ தானே சொன்ன bun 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 sweet bun, அப்படி தானடா போட்டு எடிட் பண்ணி போட்டிருக்கேன்.
நான் எப்போ சொன்னேன்?
ஸோ நம்மளோட எடிட்டர் Siva-க்கு தான் பர்த்டே. நாளைக்கு வந்து எடிட்டர் Siva-க்கு வந்து முப்பதாவது வயசு ஸ்டார்ட் ஆகுது, தேர்ட்டித் பர்த்டே. ஸோ அதை தான் இல்லை, டுவெண்ட்டி சிக்ஸ்த் பர்த்டே Siva-க்கு.
பிஞ்சு போயிரு செருப்பு. டுவெண்ட்டி சிக்ஸ், இருபத்தி ஆறு வயசுக்கு. சரி, சத்தியமாக எனக்கு இருபத்தாறு வயசு ஆச்சுன்றது என்னால் நம்ப முடியல. ஏன்னா அதுக்கான அறிகுறி எதுவுமே இல்லை.
தான் தொப்பை மட்டும் இருக்கு.
அது வந்து அது வேற.
ஆ டே சிவா வந்து என்கிட்ட வந்து இந்த வருஷம் என்ன கேட்டான்னா ஹெல்மெட் கேட்டிருந்தான்.
எனக்கு என்ன கிஃப்ட் பண்ணுற
ஸோ அந்த ஹெல்மெட்டை வந்து நம்ம கிஃப்ட் பண்ணியிருக்கோம், ஆர்டர் போட்டிருக்கோம். ஆனால் இன்னும் வரல. பர்த்டே முடிஞ்சு மேபி வரும், ஒன் ஆர் டூ டேஸில் வரும். அதாவது டென்த்துக்குள்ளே, ஆகஸ்ட் டென்க்குள்ளே வந்துடும்.
என்னென்ன சொல்கிறா பாருங்க.
ஆமாம். ஸோ அதுக்காக தான் வந்து இப்போ வந்து நம்ம திருப்பூர் போக போகிறோம். இன்னும் ட்ரெஸ் எடுக்கல பேப்ஸுக்கு. நாளைக்கு ஆடி பதினெட்டு வேற. ஆடி பதினெட்டு அப்போ தான் சிவா பிறந்திருக்கான்ல.
இன்னும் பிறக்கல, இன்னும் ஒரு ஒரு மணி ஒரு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது.
நீ ஏன்னா ஏன் பிறந்தன்னு உங்கள் அம்மா இது பண்ணுவாங்க. ஓகே கைஸ், அதுக்காக
இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கணும். டி
அந்த பையன் கொஞ்சம் வயித்தெரிச்சல்ல பேசுகிறான்.
எங்க அப்பா
ஸோ அதுக்காக வந்து நம்ம இப்போ வந்து கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ பேக்கிங் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஊருக்கு போகல, போயிட்டு ட்ரெஸ் எடுக்கணும், நிறைய வேலை இருக்குது. ஸோ அடுத்தடுத்து வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க சிவாவோட பர்த்டேவை எப்படி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத.
என்ன பன்னெண்டு மணிக்கு காலில் விழுக வைப்பாங்க, கேட்டால் ஆசீர்வாதம் பாங்க. போன வருஷம் இதுதான் பண்ணாங்க.
ஸோ இப்போ வந்து நம்ம மேக்கப் போட்டுட்டு நெக்ஸ்ட் அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
இங்கே பாரு, நீ எவ்வளோ செட்டப் பண்ணணும் நல்லா இருக்கணும்னா. எனக்கெல்லாம் இங்கே பாரு, ஜஸ்ட்டு
நான் ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு லிப் பாம் போட்டேன்.
ம்
அப்புறம் என்ன, லைட்டாக லிப்ஸ்டிக்கு, அதுக்கப்புறம் லைட்டாக காம்பேக்ட்,
பேட்ரி முடிஞ்சிச்சு.
லைட்டாக லிப்ஸ்டிக், அவ்வளோதான்.
ஃபோனில் பேட்ரி முடிஞ்சிருச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
உன்னை ஏதாவது துன்புறுத்திக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு பிரச்சனையா.
சொல்லி ஊற்றணும்.
இன்னைக்கு இருந்து நாளைக்கு வரைக்கும் நமக்கு வந்து டே, அதனால யாரை என்ன பண்ணாலும் யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம், சிவாவோட டே. ஆனால் பிறந்த நாள் இன்னைக்கு இல்லைங்களே சிவா, அதை மறந்துட்டீங்க.
இன்னைக்கு இருந்து அதான்
ஓகே, பொட்டும் வச்சாச்சு.
ரெண்டாந்தேதி எங்கள் அம்மா போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருப்பாங்களா, உங்களுக்கு குழந்தை பிறக்க போகிறான் அப்படின்னு கேட்டால் தெரியும்.
ஆ ஆமாம். ஸோ அதோட விவரத்தை வந்து ஊருக்கு போய் சேகரிச்சுக்கலாம்.
எங்கள் அம்மா வச்சு ஒரு வீடியோ எடுத்துரு
அவன் பிறந்ததே ஒரு ஒரு நல்லதுக்காக.
சொல்லு. ஆமா, டெய்லி ஒரு கிரீ இது ரெட் பனானா சாப்பிட்டோம்னா ரெட் செவ்வாழை பழம்.
என்னங்க தமிழ் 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 வராதா? ஆ, அதை சொல்லலாம்ல, எதுக்கு இந்த பீலா?
ஆனால் எனக்கு ரெட் வாழைப்பழம்ன்றது எனக்கு ரெட் பனானான்றது கரெக்ட்.
இப்போ நீ கடைக்கு போயிட்டு என்னன்னு கேட்ப? ரெட் பனானான்னு கேட்டானா செவுனியோட விடுவாங்க.
ஆ ஏ இதை வச்சு
ஏ இது கூட
குழம்பு வச்சு போட்டுருவாங்க.
கைஸ், எல்லா வேலையும் செஞ்சிடலாம். ஆனால் இந்த துணி மடிக்கிறது மட்டும்தான் எனக்கு ரொம்ப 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 ஒரு கஷ்டமான வேலை. நீங்களே
பிறந்த நாளைக்கு நாலு நாளைக்கு முன்னாடியேவும் ஊர் சாட்டியாச்சு, எனக்கு பிறந்த நாள் பிறந்த நாள் பிறந்த நாள்ன்ட்டு.
ஆமாம், இந்த லைட்டு போடு,
சார்ஜே போடல வாட்சில்.
பரவாயில்ல, இந்த லைட்டு போடு பிப்ஸு. ஆ ஸோ கைஸ், இன்னொன்று உங்களுக்கு சொல்லணும். சிவா வந்து எனக்கு இந்த வாட்ச் வந்து ப்ரெசென்ட் பண்ணான், திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ்ன்ட்டு. இப்போதைக்கு அதில் சார்ஜ் இல்லை, ஸோ சும்மா கட்டிக்கலாம். இப்படி தான் ஊருக்குள்ளே திடீரிங்களான்னு கேட்பாங்க.
முக்கால்வாசி பேர் சார்ஜ் போடாம தான் போட்டுட்டு இருப்பாங்க.
முக்கால்வாசி பேர் சார்ஜ் போடாமல் தான் போடுறாங்க. நானே நிறைய பேர்ட்டு டைம் கேட்டேன்,
ம் என்ன சொன்னாங்க? உன் கையில் தான் வாட்ச் இருக்கு.
சார்ஜ் இல்லை அப்படின்ட்டாங்க. எங்கிட்டயும் அதே தான் இல்லை. ஓகே கைஸ், நம்ம வந்து வாட்ச் போட்டாச்சு.
ம் ஏதாவது சாப்பிட்டதுக்கப்புறம் தோலை என்ன பண்ணுவாங்க?
நீயே சாப்பிட்ற மாடு, நீ செருப்பு.
ம் குப்பத்தோட்டில் போடுவாங்களா?
ஏன்னா ஏதோ மிஸ் ஆகுது, எனக்கு என்னதான் மிஸ் ஆகுதுன்னு தெரியல.
நம்ம சாயந்தரம் போனால் போதும் அவங்க ஊருக்கு. அவசரம் இல்லை, ஏன்னா எங்கள் அம்மா வரணும்ல. அங்கே போய் அப்புறம் குற குத்து வச்ச குரங்கு மாதிரியே உட்காந்துருக்கும் தனியாக.
ஓகே, இல்லை என்ன சொல்லலை,
உங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா? அவங்க கிளம்பி ரெடியாக இருப்பாங்க.
செருப்பால் அடிப்பாங்க என்ன.
இப்போ ஒன்றும் இல்லை, எப்படியோ ஃபோன் பண்ணுவோம்.
ஏ வேணாம், என்னை நீ அவமானப்படுத்துறப்போ எங்க அம்மா என்னை திட்டுவாங்க.
சென்சார் சென்சார் பண்ணி போட வேண்டியது இருக்கு அப்புறம் வீடியோவை.
ஆமா. ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம கிளம்பி
அதாவது கதை போகணும், வேற ஒன்றும் கிடையாது. இவங்க அம்மாவும் இவங்களும் ஒரு இடத்துக்கு போகிறாங்க. ஸோ அவங்க அம்மா கிளம்பி ரெடி ஆகிட்டாங்க. இப்போ அந்த பிளான் கேன்சல் ஆயிடுச்சு. அது அவங்க அம்மாவுக்கு தெரியாது.
தெரியாது. இப்போ போயிட்டு நான் அம்மா அப்படி இப்படின்னு பதனமாக சொல்லணும்.
பதனமா
கைஸ், நம்ம எங்கேயாவது நம்ம கிளம்புற நேரத்தில் தான் நம்ம காரை பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம காரை கண்டுக்கவே மாட்டோம். இப்போ பாருங்கள் கார் என்ன இருக்குன்னு. ஸோ நம்ம காம்பவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா இப்போ இந்த இதெல்லாம் உடச்சி கட்டிட்டு கொஞ்சம் ரெனோவேஷன் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு.
என்ன பண்ற பாய்?
காத்திருக்கு.
அதாவது காரை பத்திரமா பாத்துக்கிறது இல்லை, எங்கேயாவது வெளியே கிளம்பும் போது தான் அதெல்லாம் பாக்குறது.
அதை யாரு சொல்றது?
நான் தான் சொல்றேன், கார் உன்ற பொறுப்பு தானே. ஆ ம் ம் பெரிய ஒரு பாக்ஸ்
இந்த போய் பஞ்சர் ஓட்டிட்டு வந்துடுறேன்.
பஞ்சர் ஓட்ட போறியா?
பிளாக்கி
பிளாக்கி காய்ஸ், நம்ம பிளாக்கி வந்து
முப்பது குட்டிகளை இன்று நிலையில் உள்ளார் ஏரியாவில்.
ஆமா ஒன்பது குட்டி போட்டிருக்கு. இப்பதான் ஒரு ஒன் வீக் இருக்கும். பிளாக்கி தோ எல்லா குட்டியும் எங்க இருக்குன்னா இருக்காடி. அதாவது சிவா, ஒரு ஆம்பளை பையன் கிளம்புறக்கு இவ்வளோ நேரம்,
ஆ நான் கிளம்பிட்டேன்.
இன்னும் என்ன பீரோக்குள்ள தேடிக்கிட்டு இருக்க?
டவுசர் போட்டிருக்கேன், ஒரு பேண்ட்டு போட்டு போகலாமே யோசிச்சிருக்கேன். சாயந்தரம் அவங்க க இதுக்கு வேற போகணும்ல, சாயங்காலம் ட்ரெஸ் எடுக்க போகணும்ல, அப்புறம் அதுக்கு ஒரு வாட்டி
இங்க பாருங்க ஐஸ், எவ்வளவு நீட்டா வச்சிருக்கேன்ட்டு, எவ்வளவு நீட்டா.
என்ன இதே எடுக்க போறியா?
எதை இல்ல சரி, கார் என்னாச்சு?
காரு ஒரு முப்பது பஞ்சர் ஆயிடுச்சு.
முப்பது பஞ்சர் கார்ல, ஒரு டயர்ல.
ம் எல்லாம் நீ ஏறி ஏறி உக்காந்துதேன்.
ஆ நீ அந்த லட்சணத்துல ஓட்டுறீங்க காரு.
உன் சைடு இருக்கிற டயர் தான், உன் சைடு இருக்கிற டயர் தான் அந்த மாதிரி ஆகி கிடச்சு.
ஆ சரி, இப்ப என்ன கார் டயரை மாத்திரியா என்ன?
காசு கொடுத்தேன்னா மாற்றுவேன். Only two triple nine.
மாத்தவே வேணாம், வா நம்ம டூ வீலர்லயே போயிடலாம். நம்ம பாத்தீங்கன்னா வீட்டை விட்டு இப்ப கிளம்பியாச்சு.
இந்த அளவுக்கு தெரியுது போயிடா. நம்ம போனா இது
நம்ம போனே தான், நம்ம வீடியோ எடுத்தா தானே, ரொம்ப நாள் ஆனனால தெரியாது. இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து நம்ம வந்து கிளம்பியாச்சு. எங்க போறோம்னா திருப்பூருக்கு போறோம்.
எத்தனை விளாக்ல அதை சொல்லியிருப்பேன். நம்ம எங்க போறோம்னா திருப்பூருக்கு போறோம்.
அப்ப திருப்பூருக்கு போகாம எங்க போவோம்? ஸோ இப்பதான் வந்து ஃபியூ மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் பைபாஸே தொட்டிருக்கோம். இனி நம்ம அங்க போய் சேர்றதுக்கு பாத்தீங்கன்னா எப்படியும் ஒரு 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 மணி நேரம் ஆகும்.
பொறுமையாவே போவோம், அவசரம் இல்லை.
பொறுமையாவே போவோம், அவசரம் இல்லை. இன்னைக்குதான் வந்து
இன்னைக்கு தான் வந்து அரிய அவசரம் இல்லாம மெதுவா ஆறாம் முறை போறது. அதனால என்ன
ஒரு அவசரத்துல அடிச்சு புடிச்சுக்கிட்டு போறது.
என்னமோ நீங்க இங்க பாரு என்னமோ கட்டிட்டு இருக்காங்க.
ஏன்னா இன்னைக்கு வந்து என்னோட ஒரு இது, அது என்னது வாட்டர் டேங்க்ல எருமை.
தெரியும்
இதை பார்த்தா உனக்கு வாட்டர் டேங்க் மாதிரியா இருக்கு.
கோர்ட்டா
அந்த ஃபுட்பால், கிரிக்கெட் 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 கோர்ட்டா கோர்ட்டா என்ன சொல்லுவாங்களே, கிரிக்கெட் விளையாடுறதுக்காக அது மைதானம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
கோர்ட்டா அந்த கோர்ட்டு மாதிரி தானே.
ஓகே காய்ஸ், நம்ம வந்து ஆஹ் இப்ப நம்ம ஊருக்கு போற வரைக்கும் இந்த இதுல பாப்பீங்க. இனி நெக்ஸ்ட் வந்து பர்ச்சேஸ் பண்றது, சாரி சாரி பர்ச்சேஸ் பண்றது எல்லாமே இனி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
நானும் அப்படியே அங்கிட்டு திருப்பி இருப்பேன்.
And this bye from Prashanya Siva, editor Siva.
அதோட அந்த விளாக் முடிஞ்சிச்சா?
ஆ இதோட இந்த விளாக் முடிஞ்சு.
டாடா சொல்லிடு. எல்லாரும் Siva-க்கு அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே சொல்லிருங்க. நானும் சொல்றேன். பேப்ஸ் கை ரெண்டையும் கூட அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே.
ம் எப்படி வெறுங்கையில சொன்னா எப்படி? ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்ல.
அதெல்லாம் காசா கொடுத்தாச்சு. காசு கொடுத்துட்டேன் காசு நான் இவனுக்கு.
ஆனாடி நீ கொடுத்த காசை ஊரு ஃபுல்லா சொல்லிக்கிட்டு இருக்கா. ரொம்ப வினோதமா இருக்கு.
வினோதமா இருக்கு. எப்படிடா இருக்கு? டிஃப்ரெண்டா இல்ல? உன்ன மாதிரியே வினோதமா இருக்கு.
வினோதம்.
இப்படி ஒரு கிளைமேட், ஏதோ அந்த தீய சக்தி இருக்க ஒரு ஊருக்குள்ள போற மாதிரி படத்துல எல்லாம் காட்டுற மாதிரி இருக்கு. காய்ஸ் ஃபைனலா
ஊர் வந்து சேர்ந்தாச்சு.
அப்படியே சிவா கையில பிடிக்க முடியல, ஜாலியில குதிக்கிற.
ஏன்டி என்னடி இருக்கு எனக்கு இங்க ஜாலியில குதிக்கிறதுக்கு?
அப்போ உங்க அம்மா சொல்லுவாங்க, அப்ப எங்க வீட்டுக்கு வர்றது ஜாலி இல்லையான்னு.
அது ஹாப்பி தான்.
ஆ அதைத்தான் சொல்றேன், நீ எப்படி சொன்னாலும் மாட்டுவ.
எக்ஸைட் ஆகிற அளவுக்கு நான் என்ன பாவம் செய்தேன்? ஏன் எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஆ பேக்கெல்லாம் எடுத்துட்டு மேலே போங்க.
இப்ப என்னடி தாரெல்லாம் இப்படி தெளிச்சு விட்டுருக்காங்க.
காய்ஸ் ஆமா, ரொம்ப வருஷம் கழிச்சு ரோடு போட்டிருக்காங்க. மழையும் வருது. ஓகே வந்து சேர்ந்தாச்சு. போங்க, வலது காலை வச்சு போங்க. ஆஹா, நம்ம வரவும் நிறைய மழை பெய்யுதுடா. அப்புறம் சிவாங்க உங்க வீட்டுக்கு வந்துட்டீங்க.
ரோடு எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்த்தேன்.
ரோடு எப்படி போட்டிருப்பாங்க? ரோட்ல தான் போட்டிருப்பாங்க.
இந்த இங்க மாதிரி இப்பெல்லாம் தூசி கம்மியாயிடுச்சு பத்தியா?
ரோட்ல தான் போட்டிருப்பாங்க. அப் இப்படியே போன டொப்பும் போட்டிருப்பான்.
அப்படி நீ எப்போ எடுத்துட்டு பிரச்சனைன்றேன்.
உண்மையாலுமே ரோ ரோடு ரோடு சூப்பராக போட்டிருக்காங்க.
வா, சாப்பாடு ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம்.
வீட்டில் என்ன சாப்பாடு? இது எப்படி தெரியுமா இருக்கு? ஆள் இல்லாத வீட்டுக்குள்ள யாரோ ரெண்டு பேர் புகுந்து.
மணக்குது. ஓகே, சாப்பாடு இருக்கு.
ம்
நேற்றுக்கு வச்ச பருப்பு, முந்தா நேற்று வச்ச ரசம், அவ்வளோதான்.
நேத்தி மணக்குதுன்னீங்களே சிவகுமார்.
எப்படி இப்போதைக்கு ஏதாச்சும் இருக்குல்ல, சாப்பாடு போடு.
சரியான மழை, அப்படியே சூப்பரா அடிக்குது மழை. கார் வாட்டர் வாஷ் ஆகுது அதுவா. ஏன் வீட்டுக்கு வெளியே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? மழையை ரசிச்சுட்டா?